அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் வந்து தாராபுரம் ஏரியா. நான் வந்து செடி முருங்கை வந்து ஒரு ஏக்கரா வந்து பயிர் பண்ணியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து தென்மேற்கு பருவமழை வந்து கொஞ்சம் தீவிரமாக இருந்துச்சு. கொஞ்சம் தீவிரமாக இருந்ததுனால என்னாச்சு அப்படின்னா, அந்த முருங்கை பூ பூரா கொட்டி செடி ஃபுல்லாக மஞ்சளாக மாறிடுச்சு. உடனே நான் வந்து என்ன பண்ணேன், அந்த பச்சை துண்டுக்கு வந்து கார்த்திக் அவருக்கு வந்து கால் பண்ணி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபோட்டோ வந்து முருங்கையோட ஃபோட்டோ வந்து அவருக்கு போட்டுவிட்டேன். அவர் வந்து ஒரு சில மருந்தெல்லாம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். அதோட ரிசல்ட் வந்து ரொம்ப ஒரே ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் வந்து டோட்டலாகவே சேஞ்ச் ஆயிடுச்சு. அதை வந்து நீங்கள் நான் வந்து ஃபோட்டோ வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதில் பார்த்தீங்கனாலே தெரியும் ரிசல்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு. அவர் வந்து என்ன மருந்து வந்து எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவர் ரெக்கமெண்ட் பண்ணது எப்படின்னா, நல்லா பூ எடுக்கிறதுக்கு பட் பில்டர், யாரா பட் பில்டர் வந்து ஒரு பத்து கிராம் போடுங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணாருன்னா, எப்சோ டாப்பு எப்சோ டாப் வந்து ஒரு டேங்க் வந்து ஒரு பத்து லிட்டர் டேங்க் வந்து ஒரு முப்பது கிராம் போடுங்க அப்படின்ட்டு கூட வந்து டெபகனசோல், கோத்ரேஜில் வந்து டெபகனசோல் ஒரு ஃபங்கிசைடு இருக்குது, அதே வந்து கொடுத்தாரு. இந்த மூணை வந்து நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, கூட பயோ கோல்டு பயோ கோல்டு ஒரு முப்பது மில்லி, இந்த மூணு காம்பினேஷனையும் வச்சு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ஸ்ப்ரே பண்ணேன். ஸ்ப்ரே பண்ணால் ரெண்டு நாள் என்னாச்சுன்னா செடி ஃபுல்லாக பச்சை கட்டி அந்த பூ அரும்பு வந்து வச்சிருச்சு. அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு எப்சோடாப் ஒரு அஞ்சு கிலோ வந்து கீழே ஒரு ஏக்கராக்கு வந்து தனி எப்சோடாப்பும் இருபத்தெட்டுக்கு இருபத்தெட்டு நாங்கள் ஃபெர்டிலைசர் வந்து முருங்கைக்கு அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அது கூட கலக்கி வந்து ட்ரென்சிக் கொடுத்தா ரெண்டு நாளில் ஃபுல்லாக கருப்பு கலராக நல்லா பச்சை கட்டி ஃபுல்லாக ஃப்ளவரிங் ஆயிடுச்சு. இப்போ வந்து பிஞ்சு இறங்கிட்டு இருக்குது, நல்ல ரிசல்ட்டு. அதில் வந்து எபிசோடாப் யாரா பட் பில்டரோட ரிசல்ட் வந்து ரொம்ப வியக்கத்தக்க வகையில் இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம், நல்ல ப்ராடக்ட்டு.
இனி விரல் நுனியில் விவசாயம்.